இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி ராத்திரி அது என்ன டைமிங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இன்றைக்கி ராத்திரி பதினொன்று இருபத்தி மூணுலேருந்து பதினொன்று முப்பத்தி மூணு வரை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் இந்த டைமிங் இருக்குது. இந்த டைமில் சிம்பிளாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம் பத்தே நிமிஷத்தில் முடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், பல அனுபவபூர்வமான பல விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு பதிவுகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது வந்து நம்மளோட சகோதரி வீட்டில் வராகி அன்னையோட முகம் மஞ்சளை செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டு பூஜையில் அம்மாவை வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. இந்த வராகி அன்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படி இருக்குன்னு கேட்டு அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த பத்து நிமிஷத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்னா, உங்கள் வீட்டில் இருக்க கல்லுப்பு, அதாவது மண் அகல் மாதிரி இருந்துச்சுன்னா அதில் எடுத்து வச்சுக்கோங்க. மண் அகல் இல்லாத பட்சத்துக்கு, ஏன்னா இது மண் அகல்ல செய்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். மண் அகல் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஏதாவது